நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நமக்கு காலில் அடிபட்டதுனால நம்ம இன்னையோட ஒரு 4 நாளாக வேலைக்கு போகலை. நம்ம கூட உள்ள அண்ணன் ஃபுல்லாக வேலைக்கு போயிருக்காங்க, பசங்க அந்த மாதிரி எல்லோரும் வேலைக்கு போயிருக்காங்க. இன்றைக்கி நம்ம பசங்க எங்கே வேலை செய்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேரன் மாதேவிக்கு அடுத்தாப்புல திருநெல்வேலி போகிற மெயின் ரோட்டில் இருக்க கல்லூர், அங்கே வந்து நாங்கள் வேலைக்கு நம்ம பசங்க போயிருக்காங்க, வாழைக்கு போயிருக்காங்க. 2 நாளாக தொடர்ந்து மழை வந்து திருநெல்வேலி மாவட்டம், தென்காசி, தூத்துக்குடி மாவட்டங்களில் விரைஞ்சு பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அந்த காரணத்தினால தாமிரபரணி ஆற்றுல நல்லா வெள்ளப்பெருக்கு எடுத்து ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த வெள்ளம் எங்கே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கல்லூர் ஊரை தாண்டினோடனே இந்த வயக்காடு வயல்வெளிகள்லாம் போகும்ல, அந்த ஸ்டார்டிங்லேருந்தே வருது தண்ணி. அந்த நஞ்சையெல்லாம் முக்கிக்கிட்டே அப்படியே வருது ஃபுல்லாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, அந்த வாழைக்கெலாம் அரை வாழை தண்ணி இருக்குது, இடுப்பளவுக்கு தண்ணி இருக்குது. அதில் பட்டம் எது கால் எதுன்னே தெரியாது, தாக்கால் எதுன்னே தெரியாது. அவங்க எவ்வளோ சிரமத்துக்குள்ளே சுமக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். இந்த மழைக்கு இந்த வர்ண பகவான் ஒரு கருணை காட்டணும். என்ன அப்படின்னா, மழை இல்லாமல் நமக்கு இருந்த நமக்கு தென் மாவட்டங்களுக்கு மழை தந்திருக்காரு. அது மட்டும் இல்லை, மழை தந்த வர்ண பகவான் மழையோடு நிப்பாட்டிக்கலாம். காற்று பகவான், அதாவது வாயு பகவான் வந்துட்டாருன்னு வைங்களேன், நம்ம வாழைகள் ஃபுல்லாக இருக்கிற ஸ்டேஜுக்கு, அதாவது நம்ம எங்கள் ஊர் களக்காடு சைடு பார்த்துட்டிங்கன்னா வாழைக்கு கம்பு கொடுத்துருப்போம், கயிறு கொடுத்து கட்டியிருப்போம். எங்களுக்கு வந்து காலநிலை மாற்றத்தால் எங்களுக்கு வந்து அதாவது April May, March April May இந்த 3 மாதத்துலாம் எங்களுக்கு வந்து வாழைக்காய் வெட்டும். ஆனால் வடக்க இருக்கவங்களுக்கு இந்த டிசம்பரில் வெட்ட ஆரம்பிச்சாச்சு. நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரை நம்ம அங்கே வடக்கு சேரன்மாதேவியில் அந்த சுற்று வட்டாரங்கள் தருவை, கல்றக்குறிச்சி, அம்பை, ஊய்க்காடு இந்த சைடில் ஃபுல்லாக நம்ம காய் வெட்டுவோம். அந்த சேரன்மாதேவி ஆற்று பாலத்துலலாம் பார்த்துட்டிங்கன்னா தண்ணி எதிர்த்தாப்புல முட்டினாப்புல போகுது. விவசாயிகள் பக்கத்தில் ஓடி இருக்க சங்கந்தரடுங்கிற ஊரே தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. சங்கந்தரடு, அதுக்கு அடுத்தாப்புல மேல் பக்கம் இருக்க ஊர் நல்ல ஊர், அந்த ஊர் பேர் மறந்து போச்சு, நான் கமெண்டில் போடுறேன். அப்படி பக்கத்தில் இருக்க ஊர்கள் ஃபுல்லாக நிறைய தண்ணிக்குள்ளே தான் இருக்குது. கரண்ட் வரல. போன வருஷமும் இதே மாதிரி தான் வந்துச்சு. நம்ம மக்களுக்கு ஒழுங்கான ஒரு கரண்டுகள் எல்லாம் இல்லை, போலியெல்லாம் பிடுங்கியிருக்கு. நிறைய வெள்ள பாதிப்பு அதிகமாக இருக்குது. வயக்காட்டுக்குள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா நஞ்சே தெரியலை, அப்படியே ஒரு கடல் போல் காட்சி அளிக்கு. அப்படியே தண்ணி வந்து அப்படியே ஒட்டி போகுது. பாலமே நல்லா ஹைட்டாக போட்டிருக்காங்க, அது ஒட்டினாப்புல தண்ணி போகுது. அப்போ வயக்காடு விளைநிலங்கள்லாம் பாருங்கள். இன்றைக்கி போய்ட்டு முடியாதுன்ட்டு வந்துட்டாங்க. நேற்று போயிட்டு என்னால் போக முடியல, வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இதை எடுத்து நீ நம்ம மக்களுக்காக நீ கண்டிப்பாக எடுத்து போடு அப்படின்னு நம்ம டீமில் உள்ள அண்ணங்களே நமக்கு சப்போர்ட் பண்ணி வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அந்த வாழை வயலும் நஞ்ச வயலும் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்படி இருக்கும்போது ஒரு விவசாயியோட நிலமை வீட்டுக்குள்ளே இருந்து அடி வயிறு புளியை கரைச்சிக்கிட்டு இருக்கும். எப்போண்டா எப்போண்டா வாழை தண்ணியில் போயிருமோ, நஞ்சே என்னமோ அவ்வளோதான் போக்காயிருச்சு. தண்ணி வடிய வச்சா வடியது மேக்ஸிமம் கஷ்டம்தான். ஆற்று பக்கம் இல்லை நமக்கு, ஏன்னா ஆற்றுக்கும் வயலுக்கும் 1 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. ஆனால் அவ்வளோ தூரத்துக்கு தண்ணி வந்து தாமிரபரணி தாய் வந்து அப்படி உள்ளே வராங்க.
அவங்க வழியை தேடி அவங்க போகிற போக்கில் வந்துட்டு போகிறாங்க. ஆனால் மக்கள், நம்ம விவசாய மக்கள் எல்லோரும் பாவம்தான். ரொம்ப சங்கடமாக இருக்குது. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. கரண்ட் இருக்காது, சின்ன பிள்ளைகள்லாம் வச்சுக்கிட்டு இருப்பாங்க. கவனமாக இருங்க திருநெல்வேலி மக்களே. ஓகே பாய். நான் உங்கள் Kadaikutty vivasayi. புதுசாக ஒரு விவசாயிக்கு ஒரு ஆதரவு கொடுங்க.